Hi friends, welcome to Kolkata tamizhachi. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, chhattisgarhல பந்தல் போட்டு விநாயகர் சிலைலாம் எடுத்துகிட்டு வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். நம்ம ஊர்லலாம் வந்து முன்னாடி நாளே சிலை எடுத்துகிட்டு வர்றது, இல்லைனா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையிலையாச்சும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. பட் இங்கே என்னென்னா, இன்றைக்கி வந்து செப்டம்பர் ஏழுன்னு நினைக்கிறேன். ஏழு அன்னைக்கு தான் விநாயகர் சதுர்த்தி. ஸோ காலையிலலாம் சிலை வரல, சாயந்தரம் ஒரு நாலு நாலரை மணிக்கு மேலே தான் இவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. விநாயகர் சிலை எடுத்துகிட்டு வர்றதுக்கே அந்த மாதிரி டைமில் தான் போகிறாங்க. போயிட்டு சிலை எடுத்துகிட்டு வராங்க. அஞ்சு மணிக்கு அந்த மாதிரி தான் சிலை வந்து பந்தலுக்கு வருது. வந்து அதுக்கப்புறம் வந்து அதை டெக்கரேட் பண்ணுறாங்க டெக்கரேட் பண்ணுறாங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதெல்லாம் எப்படி வந்து இறங்குச்சு, எப்படி வி விநாயகரை வந்து இங்கே welcome பண்ணுறாங்க, அது எல்லாமே நம்ம இங்கே இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்திக்கு நாலு நாள் முன்னாடியிலேருந்து இந்த மாதிரி பந்தல் போட ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. எங்கள் வீட்டை ஒட்டி தான் போட்டிருந்தாங்க அந்த பந்தல். கயிறெல்லாம் யூஸ் பண்ணல, இந்த மாதிரி துணியை யூஸ் பண்ணி தான் பந்தல் போட்டுட்டு இருந்தாங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு அஞ்சு மணி போல் இந்த மாதிரி விநாயகர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. விநாயகரை welcome பண்ணுறதுக்கு மோளம் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே குழந்தைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதா இருந்தாலும், இந்த மாதிரி சாமி சிலைகள் எடுத்துகிட்டு வரதா இருந்தாலும் இந்த மோளம் தான் அடிப்பாங்க. இவ எங்கள் பக்கத்து வீட்டு பாப்பா. இதுக்கு முன்னாடி ராதே வேஷம் போட்டு காட்டியிருப்போம் பாருங்கள். இப்போ கிருஷ்ணர் ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருக்கா. அப்புறம் பெரிய பெரிய சரம் பட்டாசு வெடித்தாங்க விநாயகரை வரவேற்கிறதுக்காக. இங்கே வெடிக்கிற பட்டாசு எல்லாமே வந்து நம்ம சிவகாசியிலேருந்து வருது. எனக்கு எப்படி தெரியும்னா, பட்டாசெல்லாம் வெடித்து செதறும் பார்த்தீங்களா, அப்போ ஒரே பேப்பர் கொத்தாக இருக்கும். அதில் படித்து பார்த்தோன்னா பூராவுமே tamil நியூஸ் பேப்பர் தான். அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இது நம்ம ஊரில் இருந்து வருதுன்ட்டு. மோளம் அடிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களாம் கிளம்பிட்டாங்க. இப்போ விநாயகரை வந்து இறக்கி வைக்க போகிறாங்க. ஸோ அதுக்காக தான் வண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இறக்குறாங்க பாருங்கள். சிலை அந்தளவுக்கு வெயிட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. சேஃபாக இறக்கணும், எந்த டேமேஜும் வந்துடக்கூடாதுன்னு பொறுமையாக இறக்கிட்டு இருக்காங்க. இந்த சிலை எல்லாமே வந்து வைக்கோல் வச்சு பேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் களிமண் பூசி ஷேப்புக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான சிலைகள் தான். சிலையை வச்சுட்டாங்க. அது நாங்கள் வந்து மளிகை பொருள் வாங்குறதுக்காக வந்திருந்தேன். அப்போ பார்த்தா மணி ஆறு மணிக்கிட்ட இருக்கும். அந்த டைமில் பாருங்கள், அப்போ தான் சிலையே எடுத்துக்கிட்டு போகிறாங்க. இங்கே வந்து நைட்டில் தான் வந்து விநாயகர் சதுர்த்தி களை கட்டுது. அதை தாண்டி நடந்து வந்துட்டு இருந்தேன். இங்கே ஒரு பந்தல் போட்டிருந்தாங்க. அந்த பந்தல் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. உள்ளே வந்து பிள்ளையாருமே எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் ஆனால் கண்ணெல்லாம் மூடி தான் வச்சுருந்தது. ஐயர் வந்து தான் பூஜை பண்ணி தான் கண்ணெல்லாம் திறப்பார். இப்போ நம்ம வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற அந்த விநாயகர் பந்தலுக்கு தான் வந்திருக்கோம். பண்டிட் வந்து எல்லாம் டெக்கரேட்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே கூட மா இலை யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். மா இலை தோரணம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து லைட்டெல்லாம் போட்டுட்டாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற பந்தல். எங்கள் வீட்டை ஒட்டி தான் போட்டிருந்தாங்க இந்த பந்தல்.
आवायाकं पूजा करिष्यामि तास्तं शनिदवा ओम विघ्नेश्वर वाहनाय नमः आवाहयामि।
இப்போ பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து பூஜை பண்ணுறதுக்கு சில ஆட்கள் இருக்காங்க, அவங்க தான் பூஜை பண்ண முடியும்.
सब वाहनों भगवान के।
பண்டிட் வந்து மந்திரம் சொல்வார்.
ओम श्री प्राप्ते संतु
இவங்கெல்லாம் வந்து சாமிக்கு பூ போடுறது, ஆரத்தி காட்டுறதெல்லாம் பண்ணுவாங்க.
ओम विघ्नराजाय तरादिवाहिनी पाद्यं।
அதை தான் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள்.
ओम त्रिपादुर्दय उदयपुर के पादों से आवतने ततो विष्णुं व्याक्राम शासने निष्णीयवीयो।
ஆல்மோஸ்ட் பூஜை முடிஞ்சு போச்சு. எல்லாருக்கும் பிரசாதம் தரத்துக்கு கப் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொரு கப்லேயும் ஒரு வாழைப்பழம், ஒரு பீஸ் பேரிக்காய், அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட்டு அந்த மாதிரி வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
எனக்கு வேணாம், நீ சாப்பிடு. கை கட்டு. எப்படி இருக்கு? ஸ்வீட்டாக இருக்கா?
Mishti rice.
ஆஹா.
எனக்குமே பிரசாதம் வாங்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.